இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை குளிருக்கெலாம் ஏற்ற மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை kollu soup எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சூப் செய்கிறது ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க, ரொம்பவும் ஹெல்தியானது கூட. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சூப்பு பண்ணுறதுக்கு நம்ம கொள்ளு வந்து வேக வச்சுக்கணும். இதை ஊற வைக்க வேண்டாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கு சூப்பு செய்ய போகிறேன். அதுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்குறேங்க. இந்த கொள்ளை வந்து நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் குக்கர்லேயே போட்டுட்டு ஒரு மிதமான தீயில லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இது மாதிரி வறுக்கிறப்ப நமக்கு ஈஸியாகவும் வெந்து வந்துடும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஓரளவு செவந்து வந்திருக்கு இல்லையா, லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கழுவிக்கோங்க. இப்போ இந்த கழுவுன பருப்பில் மெஷரிங் கப்பில் 1லேருந்து 1.25 கப்பு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இதை வேக வச்சுக்கலாங்க. இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில் 4லேருந்து 6 விசில் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 6 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொள்ளு நமக்கு வெந்து வந்திருக்கணும். ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. நல்லா மெத்துன்னு வெந்து இந்த அளவுக்கு வந்தால் சரியாக இருக்கும். வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காதுங்க டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதுலேயே நம்ம மற்ற சாமான்கள்லாம் போட்டு வேக வச்சுக்க போகிறோம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நல்லா பெரிய பல்லு பூண்டாவே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் போடுறப்ப தான் அந்த ருசியும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. நான் வந்து ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கிடைக்காத பட்சத்தில் பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மல்லி தண்டு மட்டும் சேர்த்தா போதும், இலையோடு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து முருங்கைக்கீரை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை ஆஞ்சு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இளங்கீரையாக இருந்தால் நல்லாயிருக்கும், முத்துனதுன்னா சம்டைம்ஸ் கசக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயே நல்லா ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக முழு மிளகாய் சேர்த்துக்கணும். மிளகு தூள் சேர்க்கக்கூடாது. முழு மிளகாய் ஒரு 1/2 டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல இப்போதைக்கு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சா போதும். இதை நீங்கள் ஓப்பன் பாட்லேயும் வேக வைக்கலாங்க. நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கிறப்ப ஒரு சட்டுன்னு ஈஸியாக வெந்துடும். அதுக்காக தான் மூடி வச்சு வேக விடுறேன். திரும்பவும் குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு ஒரு 2 விசில் மட்டும் விடுங்க, நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வச்சுருந்தேன். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா போட்டிருக்கிற கீரை, பூண்டு, அடுத்ததாக இஞ்சி, வெங்காயம்லாம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். சில டைம் நம்ம வந்து ஓப்பன் பாட்டில் வேக வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் சூப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி வேக வச்சாலும் நல்லா தாங்க இருக்கும். சத்துலாம் உங்களுக்கு குறைஞ்செல்லாம் போகாது. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி, அதாவது நம்ம வேக வச்ச அந்த ஸ்டாக்கை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். இந்த பருப்பு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கீரை இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்கணும். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் இப்பயே அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கன்சிஸ்டன்சி பார்த்து நம்ம பிறகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சதையுமே திரும்ப நம்ம வடிகட்டிக்க போகிறோம். நல்லா அழுத்தி பிடிஞ்சு தண்ணி அந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு தேவைன்னா இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கல. இந்த அளவுக்கு இருக்கிறப்பே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சூப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 2 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துருக்குறேன். இது கிட்டத்தட்ட நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்க அப்படின்னீங்கன்னா மட்டன் சூப்பு குடிக்கிற மாதிரியே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுலேயே வந்து இடித்த சின்ன வெங்காயம் ஒரு 3லேருந்து 5 சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை கொஞ்ச நேரம் அந்த வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதுலேயே ஒரு 10லேருந்து 12 முருங்கைக்கீரையும் போட்டு வதக்கி விடுங்க. இப்போ அதுவுமே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம அரைச்சி வடித்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சூப்பு, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த பருப்பில் இருக்கிற அந்த கெட்டித்தன்மை அதுக்கு போதுமான அளவு நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. நான் உப்பு வந்து பாதி தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்ல கரெக்டான உப்பு வேணும்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வைக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தாங்க கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா இதில் நான் மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன். மிளகுத்தூள் முன்னாடியே போட்டிங்கன்னா கசந்துரும். அதனால தான் இப்போ சேர்க்க சொல்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே இதில் நம்ம தக்காளி சேர்க்கல. முருங்கைக்கீரை அப்படின்னாலே அது இரும்பு சத்து அதிகம். அதை கிராப் பண்ணணும் அப்படின்னா அதோட விட்டமின் சியும் சேர்த்து காப்புறப்ப தான் உங்களுக்கு அந்த அயன் சத்து உங்களுக்கு உடம்புல இருக்கும். அதனால தேவையான புளிப்புக்கேற்ற மாதிரி எலும்புச்சம்பள சாறு புளிஞ்சுக்கோங்க. மிளகுத்தூளும் எலும்புச்சம்பள சாறும் சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்க வைக்கக்கூடாது. நல்ல இந்த மாதிரி சூடாக இருக்கிறப்ப எடுத்து உடனே குடிச்சிருங்க.
இப்போ இதுலேயே கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சூப்பரான kollu soup ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பு பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொழ கொழன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நமக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற அந்த கிராம்பு பட்டையை மட்டும் குடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க, நம்ம சாப்பிட்றப்ப தட்டுப்படும். அதனால் இந்த சூப்பு இரும்பு சத்துக்கும் சரி, சளி இருமல் அந்த மாதிரி டயத்துலையும் இது எடுத்துக்கிறப்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த முருங்கைக்கீரை kollu soup செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.